விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டுறதுலேருந்து மருந்து அடிக்கிறதுலேருந்து அறுவடை பண்ணுற வரைக்கும் இருக்கிற ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கருவி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்காக ஒரே மிஷினில் நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு தான் நம்ம பார்க்க போகிற மிஷின் என்னென்னு கேட்டிங்கன்னா கிர்லோஸ்கருடைய மெகா T15ங்கிற மாடல். இந்த மிஷின் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உழவு ஓட்டுறதுலேருந்து ஸ்ப்ரேயர், மருந்து அடிக்கிறது, தட்டு இருக்கிறது, நெல் இருக்கிறது, இது எல்லாமே இந்த ஒரே மிஷின் உங்களுக்கு வந்து தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுக்கும். இந்த வண்டியில் நீங்கள் என்னென்ன வேலை செஞ்சுக்கலாம்னு கேட்டிங்கன்னா எல்லா வேலையும் அமர்ந்து உட்காந்துக்கிட்டே வேலை செஞ்சுக்கலாம். இது வந்து பிரேக் சிஸ்டம், மற்ற பவர் டில்லர் இல்லாத வந்து ஹைட்ராலிக் ஆயில் பிரேக் சிஸ்டம் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலப்பு வந்து நார்மல் கலப்பை போட்டுக்கலாம். அது போக வந்து 5 கலப்பு போட்டு ஓட்டிக்கலாம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 5 கலப்பை போட்டும் போது உங்களுக்கு ஆழம் அதிகமாக இருக்கும். நார்மல் கலப்பையும் ஆழம் வரும், 5 கலப்பு போட்டு ஆழம் இருக்கும். அதே போக அந்த டயரை கழட்டி நம்ம கேஜிஎல் போட்டு சேற்று உழவும் ஓட்டிக்கலாம். அதே இந்த பிடிஓ சாஃப்ட் மூலிமா நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்ப்ரேயரு, தண்ணி இருக்கிற தண்ணியை பம்ப் செட், தண்ணி அடிக்கிற மிஷினு, இது எல்லாமே வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது போக என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி விவசாயத்தில் ஒரு சில விவசாயிங்களுக்கு கரண்ட் இல்லாத இருக்கும். அந்த ஏரியாவில் வந்து நம்ம 10 kVA ஜென்ரேட்டரை வச்சு 5 HP motor ஓட்டுற வரைக்கும் இந்த மிஷினில் நம்ம பண்ணிக்கலாம். அதாவது தண்ணி கரண்ட் இல்லாத இடத்துலையே பூர்த்தி செய்கிற ஒரே மிஷின் இந்த மிஷின் உங்களுக்கு. அது போக உங்களுக்கு வந்து தட்டை இருக்கிற மிஷின் நீங்கள் வந்து ஹைட்ராலிக் பம்ப் ஃபிட் பண்ணி தட்டை இருக்கிற முன்னாடி தட்டை இருக்கிற மிஷினு, தட்டு, நெல், இது எல்லாமே நம்ம அறுத்துக்கலாங்க இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும். இது வந்து அதான் நம்ம உழவு முதல் அறுவடை வரையும் சொல்கிறது வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாமே ஒவ்வொன்றுக்கா வருங்க. அது போக வந்து இன்ஜின் வந்து உங்களுக்கு தெரியும். இன்ஜின் வந்து கிர்லாஸ்கனுடைய கேக்கூல் டெக்னாலஜி. இந்த இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் ஓட்டினாலும் ஹீட் ஆகாது. ஹீட் ஆகாதுன்னு கேட்டிங்கன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பவர் டில்லர் செக்மெண்ட்லேயே வந்து வாட்டர் பம்ப் ஃபிட் பண்ண இன்ஜின் ஒரே இன்ஜின் இதுதான். இந்த மிஷின் எதனால கேக்கூல் டெக்னாலஜி நம்ம பண்ணியிருக்கோன்னு கேட்டிங்கன்னா இன்றைய வந்து வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால நம்ம வந்து நம்ம வாட்டர் பம்ப் இந்த மாதிரி யூஸ் பண்ணால் தான் நம்ம விவசாயம் வந்து ஓப்பன் ஏரியாவில் ஓட்ட போகிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 24 மணி நேரம் கூட ஓட்டலாம். அதுக்கு உண்டான உறுதியான இன்ஜின். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு மானியத்தை அங்கீகாரம் பெற்ற மிஷினுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 40 to 50% மானியம் உங்களுக்கு அனைத்து விவசாயிகளுக்கும் கிடைக்கும். இந்த மிஷின் உங்களுக்கு எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா Guru Agro Agency Salem and Namakkal 2 டிஸ்ட்ரிக்ட்லேயும் உங்களுக்கு வந்து உங்ககிட்ட கிடைக்கும். இந்த கேக்கூல் டெக்னாலஜி இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வருஷம் மிஷின், டோட்டல் மிஷினுக்கு ஒரு வருஷம் கிர்லோஸ்கர் கம்பெனியினுடைய ஒரு வருஷம் வாரண்டி கொடுப்பேன்.